Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், நம்முடைய உள்துறை அமைச்சர் amit shah ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கார். அதாவது நமது பண்பாடு கலாச்சாரம் அந்த அடிப்படையில் அவர் பேசியிருக்கார். இங்கிலீஷில் பேசுறீங்களே வெக்கமா இல்லை? இங்கிலீஷில் பேசணுங்கிறதுக்காக நீங்கள் வெக்கப்படக்கூடிய நாள் வரும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இந்த இந்திய கலாச்சாரத்தை பண்பாட்டை வளர்த்துருப்போம். ஸோ ஆங்கிலம் பேசுவது என்பது இந்த நாட்டின் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் எதிரானதா? ரொம்ப வெக்கப்பட வேண்டிய அசிங்கமான விஷயமா? ஏன் amit shah அப்படி பேசுறாரு?
ஏற்கனவே மோடிஜி பாடுற கேவலம் பத்தாலே பத்தலையா, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாரி நலகழிஞ்சு என்ன இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. முதல்லலாம் என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ரெஞ்சு அதிபர் மெலோனிலாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. அந்த G7க்குலாம் வரும்போது என்ன பண்ணுறேன்னா, இது உலகம் பூரா இன்றைக்கி பரபரப்பாக பேசக்கூடிய மீம்ஸில் ஜியோட மீம்ஸில் இதுதான் ரொம்ப முக்கியம். என்ன முக்கியமான மீம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஹா ஹா ஹான்னு சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டாங்க. கூட மெலோனி, ஃப்ரெஞ்சு அதிபர் மேக்ரான்லாம் நிற்கிற மாதிரி. என்னடான்னு பார்த்தா, எதுக்காக இப்போ ஜியை மதிக்க மாட்றாங்க, பின்னாடி ரோலை நிற்க விட்டுருக்காங்க ஃபோட்டோ எடுக்கிறது தெரியுமில்ல. G7ல் மதிக்கவே இல்லை, பின்னாடி தள்ளி விட்டாங்க. உக்ரைன் ஜெலன்ஸ்கியே முன்னாடி நிற்க வச்சுருக்காங்க கூட்டத்தில், ஜியை பின்னாடி தள்ளி விட்டாங்க.
அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா இருந்து வந்தவர்.
வந்தவரை முன்னாடி இருக்கான், அவனுக்கு மரியாதையே கிடையாது, எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டு இருக்கான். ஆனால் ஜி வந்து உலக தலைவர், சர்வதேச தலைவர், இந்த சங்கிகள் பூரா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கான். ஜியை வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னா, போன G7 மாநாடு முந்தின மாநாட்டில் அவர் பிரான்ஸ் அதிபர் ஃப்ரெஞ்சில் பேசுகிறாரு, மெலோனி இத்தாலியில் பேசுது. அவங்க ரெண்டு பேருக்கும் அரைகுறையாக ஃப்ரெஞ்சு இதுன்னு தெரியும். இவர் நடுவில் ஹா ஹா ஹான்னு சிரிச்சோன்னே அவங்க அப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா, பன்மொழி வித்தகர் போலவர், பேசுறதும் புரியுது, இத்தாலியில் பேசுறதும் புரியுது அப்படின்னு.
நான் பிரெஞ்சில் பேசுறேன், அவன் ஜெர்மன் பேச புரியுது, அது பிடிச்சு.
யார் யா இவர், அந்த இதில் சொல்ல யார் யா இவர், எனக்கே பார்க்கணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி மெலோனிலாம் ஷாக். இங்கிலீஷில் பேசுகிறாரு, ஹிந்தியில் பேசுகிறாரு, நாம் பேசுகிற கை கொட்டி சிரிக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ புரிஞ்சிருந்தா சிரிப்பார்.
அதுவும் நான் பேசுனது பயங்கர சுத்தமான
இதே ஜெர்ம இதில் ஃப்ரெஞ்சில் பேசுறது அவருக்கு புரிஞ்சிருக்கு, கைத்தட்டி சிரிக்கிறாருன்னொடனே அப்போ நம்பிட்டாங்க. என்ன நினச்சிட்டாங்க, உண்மையிலே ஒரு பன்மொழி புலவராக இருக்கும் போல, எல்லா மொழியும் தெரியும் போல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு ஒரு வித்தை என்னன்னா, கைத்தட்டி சிரிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அடுத்த செகண்ட் நம்ம போய் கேட்க, உங்களுக்கு எதுக்கு இப்போ நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னு கேட்க முடியுமா? உங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரியுமா? நம்ம ஊரில் என்ன கேட்டேன், ஏய் அவன் இங்கிலீஷில் பேச, நீ எதுக்கு சிரிச்ச, நீ உனக்கு ஒன்றுமே தெரியாது, கூப்பிட்ட கூவ அத சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னா கண்டுபிடிச்சி மண்டையில் ரெண்டு கொட்டை கொட்டி துரத்தி விட்டுருவாங்க ஊர்ல எல்லாம்.
ஆமா, இப்ப நீ எதுக்கு சிரிச்ச? அவன் எங்க வீட்டுல இலவு விழுந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, சிரிக்கிற? ம் ம்
அது சின்ன பையன் மத்தியில். ஆனால் ஒரு நாட்டோட அதிபர்கள் சந்திக்கும் போது இப்படி கேட்கும்போது டப்புன்னு பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன் கூப்பிட்டு, உங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரியுமா, அப்போ நான் சொன்ன எதுக்கு சிரிச்சிங்கன்னு கேட்க முடியுமா?
ம்
இதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிட்டு ஜி வந்து மஞ்சள் குளிச்சுட்டு இருந்தார் 2-3 வருஷம்.
ம்
அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆகப்புறம் டுபாக்கூர்ன்றது தெரிஞ்சு போச்சு.
ம்
உள்ளூருக்குள்ளே வர ஆடுற ஆட்டங்கள். இப்போ இந்த சிந்தூர் இருக்குல்ல, அதில் வந்து இவர் ஹெல்மெட்டை தூக்கிட்டு போகிற மாதிரி நார்த் இந்தியாவில் கட் அவுட்லாம் வச்சுட்டாங்க.
ம்
ஆர்மி ட்ரெஸ்ஸில் அவர் இருந்தார்ல, அந்த ஃபோட்டோவை பெருசாக போட்டு இவர் ஏதோ போருக்கு போன மாதிரி அந்த கூமுட்டை வடக்கன்லாம் வச்சுருக்கான்.
ம் ம்
ஆப்ரேஷன் சிந்தூர்னு போட்டு இவர் ஹெல்மெட்டோட அந்த ஏர்போர்ட் பைலட்டு யார் பைலட்டு ட்ரெஸ்ஸை போட்டு இப்படி நடந்து வர்ற மாதிரி கட் அவுட் உத்தரப்பிரதேசில் வச்சிட்டாங்க.
ம் ம்
இதெல்லாம் அங்கே போகும்ல எப்படியா இருந்தாலும் சோசியல் மீடியாவில்.
ம்
சீ என்னடா இது அப்படின்ற ரேஞ்சுக்கு இது பண்ணி கேவலமாக பார்க்குறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணுறாங்கல்ல,
ம்.
அப்போ ஜியை பற்றி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ கைத்தட்டி சிரித்ததெல்லாம் இப்போ ஒன்றும் புரியாமல் எங்களை ஏமாற்றிருக்கேன் இவ்வளோ நாள் அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ புரிஞ்சுதான் இப்போ இந்த டைம் மூணாவதா தள்ளி விட்டு பின்னாடி தள்ளி விட்டாங்க. உனக்கு இங்கிலீஷ் கூட தெரியாதா தலைவா?
சின்ன தம்பியில கவுண்டமணி பாப்பாவில கண்ணு தெரியாத அவருக்கு
ஆமாம், இப்போ இது கைத்தட்டுற அப்படின்னா இந்த சீன் தான் படத்துலேயே டேர்னிங் பாயிண்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க தெரியுமா உனக்கு அப்படின்னா, நீ கை தட்டினது வில்லனுக்கு, இந்த சீன் தான் படத்தையே டேர்னிங் பாயிண்ட் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி இவன் சூப்பர் சூப்பர் அப்படின்னு.
டேர்னிங் பாயிண்ட். அவர் தான் பெரிய நடிகர், முக்கியமானவர். சூப்பர் சூப்பர்.
இதுதான் இந்த ஸ்டைல் வந்து இது கவுண்டமணி 25 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதை ஜி இப்போ சர்வதேச நாடுகள்கிட்ட எல்லாமே நீங்கள் ஜி பண்ணுறதுல பாதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவுண்டமணி படத்தில், சிவாஜி படத்தில் இந்த சால்வையெல்லாம் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க இது மாதிரி இருக்கும், இது ரத்தவாந்தி எடுப்பார் வசந்த மாளிகை, அதுலேயே நம்ம பார்த்துட்டோம்.
வசந்த மாளிகை அப்படின்னு.
அந்த சால்வையை போட்டு ஃபோட்டோ எடுக்க பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் 1970லயே பார்த்துட்டோம்.
கவுண்டமணி காமெடியிலே இதெல்லாம் பார்த்துட்டோம். இது இப்போ தான் ஃப்ரெஞ்சுக்காரனும் இத்தாலிக்காரனும் பார்த்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்ததை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கான்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வடிவேல் காமெடியில் புரியுதா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
அவன் trump என்ன பண்ணிவிட்டாப்புல, ஜியை அசிங்கப்படுத்தி அந்த pakistan தளபதி ஒருத்தன் இத்து போனவன் போர் வரும்போது ஓடி போய் முனீர் ஓடி போயிட்டான் ஊரை விட்டு போகிற போர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்திருக்கான்.
முனீர் முனீர்.
குடும்பத்தை எல்லாம் வேற இடத்துக்கு அனுப்பி விட்டான்.
ம்
அவனை கூப்பிட்டு கறி விருந்து போட்டிருக்கார் trump.
ம் ம்
போட்டுட்டு ஜியையும் அவனையும் ஒன்றா வச்சு பேசியிருக்கான்.
ம். அவன் ஒரு நாட்டோட ராணுவ தலைவர்.
இரண்டு இராணுவ சாதாரண இராணுவ தளபதி.
ம்
நம்ம நாட்டு ஜிக்கு வந்து இராணுவ தளபதி சாதாரணம், அவன் வந்து சாதாரண தளபதி.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு?
அது நாடும் சாதாரண நாடு.
நாடு நம்ம ஜி வந்து எது செஞ்சாலும் சர்வதேச அளவில் செய்யக்கூடியவர். போர்க்காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இராணுவ தளபதியை கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுக்குறவர் ஜி.
ம்
3 தளபதி, முப்படை தளபதியை உட்கார வச்சார். இராணுவ அமைச்சரையும் இராணுவ கட்டுப்பாட்டில் உட்காந்துருந்தார், எதுவுமே பேசாமல். இந்த 4 பேரையும் உட்கார வச்சு எப்படி தாக்கணும், விமானத்தை எப்படி இயக்கணும், எங்கே போய் குண்டு போடணும், எந்த விமானத்தில் போகணுன்ற வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாரு. உட்காந்து எழுதுறாங்க 4 தளபதி. இந்த trump வீணா போனால் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த தளபதியும் ஜி ஒன்றுன்ட்டார். இருவரும் நாட்டுடைய தலைவர்கள்ன்றார். யாரு? pakistan ராணுவ தளபதி ஜி ஒன்னாப்போ. அப்போ இப்போ இதே வடிவேல் காமெடியில் வந்த மாதிரில இருக்குது. நம்ம எப்படி ஏற்றுக்க முடியுது?
ம்.
ஜி வந்து வேற பிடிக்காத கட்சி இருக்கலாம், ஆட்சி இருக்கலாம், அது வேற.
நாட்டு இந்திய நாட்டுக்குள்ளே பிரதமர்.
பிரதமர் அவரை ஒருத்தர் அவமானப்படுத்துற நம்ம ஏற்றுக்க முடியாது. நம்ம நெஞ்சமெல்லாம் புண்ணா போகுது. நம்ம என்ன பண்ணா வடிவேல் காமெடியிலே நம்ம அதை பண்ணியிருக்கோம் தமிழில். எப்படின்னா பிச்சைக்காரன் நிற்பான், வடிவேல் நிற்பான். என்ன ஏட்டையா அவன் பிடிக்கிறான் அப்படின்னு கேட்ச் பண்ணுறான், இவன் உனக்கு கேட்பான்.
அவன் கரெக்டாக சொல்றாங்க, உங்க ட்ரைனிங் சரியில்லையான்னு கேட்பான்.
அந்த மாதிரி இப்போ trump கேட்டிருக்காப்புல ஜியை.
pakistan இராணுவ தளபதிக்கு கறி விருந்து, என்ன ஜியை வந்து பின்னாடி நிற்க விட்டுருக்காங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய பெருத்த அவமானமாக நம்ம பார்க்குறோம், ஜி பார்க்க மாட்டார். எவ்வளோ கஷ்டப்பட்டு பத்திரிகையை குடுன்னு சொல்லி அவங்ககிட்ட அடம் பிடிச்சி ஜி வாங்கி அந்த மாநாட்டுக்கு போனால் பின்னாடி தள்ளி விட்டாங்க இந்த டைம். ஸோ இப்படி தொடர்ந்து அவருக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. ஏன்னா இதே வந்து போன முறை அவர் ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாண்டையெல்லாம் போட்டுப்பாங்க. ஒரே ஃபோன் பண்ணாருன்னா உக்ரைன் போர் நின்றுரும், ரஷ்யா வந்து பயந்துரும், america நடுங்கும் அப்படின்னு போட்டு அடித்த.
ஆமாம், பைடன்லாம் இவர் சொன்னா கேட்பாருன்ட்டாரு. பைடன் இவர் போய் பைடன் ஒய்ஃபுக்குலாம் ஏதோ தங்க செயின்.
ஆமாம், அதால் அது நம்ம தான் பேசணும். அதாவது பைடன் ஒய்ஃபுக்கே கண்ணு தெரியாது, காதும் கேட்காது, வயசாகி போச்சு அந்த அம்மா. பார்த்து பார்த்து பரிமாறினார்னு இதே பாண்டே தான் போட்டான்.
ம்
எப்படி விருந்தா ஒரு சர்வதேச அளவில் ஒரு வெள்ளை மாளிகையில் எப்படி விருந்து கொடுப்பாங்கன்ற வீடியோனாலும் நீ பார்த்துருக்கீங்க.
ம்
பார்த்து பார்த்து பாருங்க, அந்த கிளவியே குருட்டு கிளவி. அது பைடன் மனைவியாக இருக்கட்டும், வயசான கிளவி தானே அது. அதெல்லாம் வராது. செஃப் இருப்பான், சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பான். ஒயிட் ஹவுஸில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்
இவங்க போட்டால் பார்த்து பார்த்து பரிமாறினார். அவர் என்ன சோறும் குழம்பும் சப்பாத்தியும் சுட்டு இருந்துச்சு அந்த அம்மா.
ம் ம்.
யார்? பைடன் மனைவி. கொஞ்சம் உருளைக்கிழங்கு வைங்க, கொஞ்சம் வெங்காயத்தை அறுத்து வைங்க.
இந்த அப்பளத்தை எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டீங்க.
ஆமாம், இவங்க இங்கே உட்காந்துட்டு சங்கிகளும் இவங்களும் வந்து போடுறாங்க. பார்த்து பார்த்து பரிமாறினார்.
சீமான் இப்படிதானே தேசிய தலைவரே எனக்கு பரிமாறினாரு. அன்னி மதிவதனி குழம்பு கேட்டு
பரிமாறினார். எல்லா குருட்டு குவைகளும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏமாத்துக்காரன் பூரா ஒரே மாதிரி தான் இருப்பான்.
அங்க போர் நடந்துகிட்டு இருக்கு, இவர் இங்க கறி குழம்பு.
இவருக்கு கறி குழம்பு ஊற்றிட்டு இருந்தாருன்ற மாதிரி இவர் போய் ஏதோ சேலையை, அதை கிளவிக்கு சேலை கட்ட தெரியுமா, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க.
ம். ம். வைர நெக்லஸ்ல ஏதோ.
வைர நெக்லஸ். ஆமாம், அது இங்கே தான் நம்ம இவங்க pakistan முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் பொண்டாட்டி தான் சேலை எடுத்து
ம். ஓகே ஓகே.
திடீர்னு போய் இந்த பாசம்லாம் இருக்குது அப்படின்னு.
ம். இல்லை, அது இருநாட்டு நல்லுறவுக்காண்டி.
நல்லூர் இதெல்லாம் நம்ம சிவாஜி படத்துலேயே பார்த்துட்டோம்ல, அந்தமான் காதலி அந்த மாதிரி படங்கள்லேயே வந்துருச்சு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஜியை பெருத்த இது பின்னடைவுக்கு பின்னாடி தள்ளி விட்டுருக்காங்கன்றது தான் ஜீரணிக்கவே முடியல என்னால். ஆனால் 2 நாளாக எனக்கு மனசே சரியில்லை.
ம்.
எப்படி இருந்த மனுஷன் ஓடி ஓடி வந்து வளர்ந்தான். இந்த மெலோனிலாம் அப்படியே வந்து கட்டி பாயிற மாதிரி வரும். இந்த டைம் கண்டுக்கிறவே இல்லை.
ம்.
கடைசியாக சொல்லியிருக்கோம், உங்களை மாதிரி தான் ஆகணும் அப்படின்னு. சில பேர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, நான் அப்பாட்டாக்கிறியா நீ உன்னை மாதிரி தான் ஆகணும் அப்படின்னு. அதே இவங்க சங்கிகள் பாசிட்டிவ் அடிக்கிற ஜி மாதிரி ஆகணும்னா இவங்க வேற மாதிரி அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க, உங்களை மாதிரி ஒரு தலைவராக மாறணும்னு சொல்லி அது பேசினதை ஃபோனில் எடுத்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்காரனை வச்சு போட்டு.
ஓ, அந்த மாடுலேஷனை இவங்க வேற மாதிரி.
இதெல்லாம் அசிங்கமா இல்லையா?
ம்.
ஆனால் trump போகும்போதே சொல்லிட்டு போயிருக்கான் போல, சதிகாரன், நான் கிளம்புறேன், என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த ஆளை பின்னாடி தள்ளிருங்க, முன்னாடி கொண்டு வந்துடக்கூடாது, அப்புறம் எனக்கு கடுப்பாயிரும். யார் யாரோ கொண்டு வந்து முன்னாடி தள்ளியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கன்
pakistan தளபதி கூட முக்கியத்துவம் தந்திருக்காரு, நம்ம பிரதமருக்கு தரல,
கூப்பிடலை, ஒரு சோறு கூட, பழைய சோறை கூட போடாமல், பழைய சப்பாத்தினாலும் போட்டு விட்டுருக்கலாம் கூப்பிட்டு. அது கூட இல்லாமல் மெனு கார்டே கொடுத்து, யாருக்கு?
மோடிக்கு மெனு கார்டு கூட தரல.
மெனு கார்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த pakistan தளபதிக்கு என்னென்ன டிஃபன் கொடுத்தோம், என்ன லஞ்ச் கொடுத்தோம்.
ம் ம் ம்
அப்போ இது எவ்வளோ பெரிய அவமானம் நமக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம ஆள் பயப்பட மாட்டார், அவமானமாக நினைக்க மாட்டார். இதெல்லாம் நம்ம அவமானமாக கருத முடியாது. இருந்தாலும் ஒரு பின்னடைவு தானே இதெல்லாம்.
ம்
முன்னாடி நின்ன ஜி 2023ல், 2025ல் பின்னாடி தள்ளி விட்டாங்க. இல்லை, சவுத் ஆப்பிரிக்கா பிரசிடென்ட் பக்கத்தில் பின்னாடி தள்ளி விட்டாங்க. அந்த ஃபோட்டோகிராஃபர் மூஞ்சி தெரியாமல் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
நான் பண்ணுறதெல்லாம் சங்கிகள் இந்த அவமானம் தாங்கிடும், அவனுக்கு என்னன்னே தெரியாது. அதனால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க.
ம்
கோடி மீடியா சாயந்தரம் சாயந்தரம் ஆற்றுவாங்க, மாபெரும் மரியாதை அவருக்கு அப்படி இப்படின்னு. அதெல்லாம் நம்மளோட தலைவிதி. என்ன
ம். நீங்க இப்படி சொல்றீங்க, இன்னைக்கு தமிழ் ஊடகங்கள் முதற்கொண்டு பத்திரிகை தினசரிகளை முதல் செய்தி என்ன தெரியுமா? ட்ரம்ப்பை ஒப்புக்கொள்ள வைத்த modi. எல்லாம் pakistan india போற நிற்பாட்டினது trump கிடையாது, நான் இப்ப மத்தியஸ்தம் பண்ணலன்னு ட்ரம்ப்பை ஒப்புக்கொள்ள வச்சிருக்காரு.
என்னத்தில் ஒப்புக்கொள்ள வச்சானா?
இன்னைக்கு ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, இல்ல இல்ல நான் அவங்க ரெண்டு நாட்டு பிரச்சனை தலையிடல அப்படின்னு ட்ரம்ப்பே சொன்னதா பத்திரிகையில போட்டிருக்காங்களே.
யார் சொன்னா அப்படின்னு? எந்த trump சொன்னாரா? அவன் பக்கத்து வீட்டில் இருக்க ட்ரம்பா?
modi.
ட்ரம் ஏதாச்சும் ட்ரம் வியாபாரி அவனை சொல்லி trump எங்கே பேசுற? இங்கே வந்து இத்து போனவங்க வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்க. trump வேணுன்னே அரசியல் பண்ண விடாமல் மோடியை சரித்து விட வேண்டும். modi வந்து இந்த pakistan பிரச்சனையை வச்சு இந்தியாவில் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்றதுல trump தெளிவாக இருக்கு.
ம்
பாகிஸ்தானே வே அப்படின்னாலே முடிஞ்சாங்க. வந்து உடனே Twitter இல் போட்டுறாங்க, சண்டையை நான் தான் நிறுத்தி வச்சேன், மிரட்டினேன், காசு கொடுக்க மாட்டேன்னு 2 பேர் நிறுத்திட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் விட மாட்டாப்புல.
ம் ம்
இஸ்ரேல் பிரச்சனையில் இவ்வளோ தலைவலி இருக்கும், இவ்வளோ டென்ஷனில் இருக்கிற trump இந்த விவகாரத்தில் மட்டும் modi pakistan வார்ன்னு சொன்னாலே அடுத்த செகண்ட் Twitter இல் அடிக்கிறது, நான் சொல்லி தான் நிறுத்தேன், நான் சொல்லி தான் நிறுத்தேன். modi அரசியல் செய்ய விடுறதில்ல, மோடியை வந்து நாசக்காடாக்கி இது பண்ணி வச்சிருக்காங்க. ஏதோ மொராக்கோ இராக்கோ அங்கங்கே போய் எதையா பண்ணி அவார்டு வாங்குறேன் அதை வாங்குறேன்னு இங்கே வரக்கூடாது. இந்த பெரிய நாடுகளோட பிரச்சனையில் தலையிட்டால் சாவடி அடிச்சிடாங்க.
ம்
உலகத் தலைவராக மாறுறேன்றது இதெல்லாம் நமக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. எப்படி வந்துக்கிட்டு இருந்தார் வேகமாக அப்படின்னு சங்கியெல்லாம் கொண்டாடி உலகத் தலைவராக விளம்புறாரு.
ம்
trump மோடியும் ஒன்றுன்ற ரேஞ்சுக்கு கொண்டு போனாங்க.
ம்
அதுதான் trump கடுப்பாயிடுச்சு, நானும் நீயும் ஒன்றா அப்படின்ற மாதிரி.
டென்ஷன் ஆயிடுவார்.
அது அவங்களுக்கு என்ன, நமக்கு அவமானம் தான். நமக்கு வந்து மோடிஜி வந்து ட்ரம்ப்போட பெரிய ஆளாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் trump எனக்கு ஈக்குவலாக நீயா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு ரொம்ப கேவலப்படுத்தி இப்போ திருப்பி வேற கூப்பிட்டுருக்காப்புல.
modi போனால் நேரில் உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க ஆமாங்க, எத்தனை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, எத்தனை பேர் ஸ்டாமரை கூப்பிட்டு அவனை அசிங்கப்படுத்தி எல்லாத்தையும் நேராக உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கு trump.
trump.
இப்போ திருப்பி கூப்பிட்டு வம்பா கூப்பிட்றாப்புல, கிட்னி எடுக்க கூப்பிட்ட மாதிரி, வாங்க நீங்கள் வாங்க நம்ம பேசலான்னு.
ம்.
போக மாட்டார் ஜி, டைம் இல்லைன்ட்டார் தெரியுமா?
ம். ம். ம்.
இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் டைட்டாக இருக்கு. ஏன்னா போனால் வச்சு செஞ்சு விடுவாங்க america வில், நேராகவே உடச்சி விட்ருவாப்புல trump.
ம். ம்.
கேளுங்க, இந்த உட்காந்துருக்காரு, போகிற யாருன்னு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, இன்னும் என்ன ஆகும்?
அப்படின்றாரு.
வடிவேல் காமெடியில் சொன்னார்,
ஆ.
கடைசியில் ஆடு திருட்டு போன மாதிரி கனவு கண்டேன். யோ என்ன அப்போ இப்படி சொன்னேன் இப்போ இப்படி சொன்னேன்னு, அவனுக்கு உயிர் பயம் இருக்கும்ல.
அந்த மாதிரி.
இது எல்லாமே நம்ம தமிழ் படத்தில் வந்ததுதாங்க சர்வதேச அளவில் நடக்கிறது. ஜி நேராக போனால் வச்சு செஞ்சு விட்ருவாங்க america போனால். உட்கார வச்சே trump அசிங்கப்படுத்தி விட்ருவாங்க. யார் நிறுத்தினா போகிற சொல்லுங்க ஜி, கேளுங்க. பத்திரிக்காரனையும் கூப்பிட்டு வச்சு எப்படி அழுக அழுக ஓட விட்டார் பாருங்க. யாரை? உக்ரைன் அதிபரை.
ம். ம். ம்.
செஞ்சு
அந்த மாதிரி. ம். ஓ! அந்த ஆற்றாமையில தான் இங்கிலீஷ் பேசுறத கேவலமா நினைக்கிறீங்கிற மாதிரி ஆ.
கேன்றேன், நீ போ அப்படின்றாங்க.
ஆ.
amit shahலாம் இன்னும் இருக்க இந்தியன்களை பிச்சை எடுக்க விடுறது தான்.
இங்கிலீஷ் படிக்காம வீணா.
நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க கேடு காலம் நினைக்கிறான், அவன் குஜராத்காரன் தான் பிச்சை எடுக்க போகிறான், அடிச்சு வரட்ட போகிறாங்க. ஏற்கனவே america விலேருந்து அடிச்சு துரத்தி விட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் 6 மாநிலத்தோட யூனிவர்சிட்டியில் படித்த மாநிலத்தில் படித்தவனை வேலைக்கோ டூரிஸ்ட்டை தவிர வேறு எதுக்காகவும் அவங்களை அலோவ் பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
புரியுதா?
ம்.
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இன்னொரு ஸ்டேட் ஒன்று.
ம்.
இந்த 5 ஸ்டேட்டில் படித்த யூனிவர்சிட்டியில் படித்த எவனுக்குமே வேலையும் கொடுக்கக்கூடாது, அந்த சர்டிஃபிகேட்டை நம்பவும் கூடாது, அவனை வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்றாங்க, விசா கூட கொடுக்கக்கூடாதுன்றாங்க.
ம்.
இவ்வளோ கேவலமாக இருந்துக்கிட்டு இதில் இங்கிலீஷ் வேறு படிக்க போ பிச்சை எடு எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் போய்ட்டு.
கண்டிப்பா. இங்கிலீஷ் படிக்காத என்று சொல்வதற்கு பின்னால் வரலாற்று காரணம் இருக்கோ இல்லையோ, இவருக்கு நேரடி அனுபவமே இருக்கு போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பொதுவா ஒரு அரசு மக்களை
இல்லை, இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா modi வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது அந்நிய நாட்டு பொருட்களை வாங்காதீர்கள், விற்பதை தவிர்த்து விடுங்கள் வியாபாரிகளே. என்ன அர்த்தத்தில் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. நீ போகிறது இப்போ வெளிநாட்டு விமானம், அதெல்லாம் இந்த குஜராத்தில் தயாரித்த விமானத்திலேயே போயிட்டு இருக்காங்க, america வில் தயாரித்த போயிங் விமானத்தில் போயிட்டு இருக்காங்க. போகிற கார் BMW ஜெர்மனில் தயாரித்தது, போட்டிருக்க வாட்ச் யாரோட HMD வாட்சும் டைட்டன் வாட்சுமா கட்டியிருக்காரு. எல்லாத்தையும் அனுபவிச்சு விட்டு எல்லாத்தையும் தின்னுவிட்டு போகிறது பூரா வெளிநாடு, ஊர்லேயே இருக்கிறது இல்லை. இதில் வந்து எவனும் அந்நிய பொருளை பயன்படுத்தாதுன்னா என்ன பயன்படுத்தாது? இப்போ நீ புல்லட் ட்ரெயினுக்கு யாரோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க? நீ போகிற விமானம் எங்கேருந்து செஞ்சு வாங்கினது?
போகிற கார் யாரோடது? புரியுதா? இதெல்லாம் மக்களை நாசப்படுத்தி பிச்சை எடுக்க விட்டுட்டு இவங்க நல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு மனநிலை படைத்தவர்கள் அவர்கள். amit shahக்கு ஹிந்தி மட்டும் தெரிஞ்சதுனால தான் amit shahவை எங்கேயுமே சேர்க்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா உனக்கு 4 பிஏ இருப்பான், 4 பேர் டிரான்ஸ்லேட்டர் இருப்பான். சாதாரண மனுஷனுக்கு எங்கே இருப்பான்? வேலைக்கு போகிறவனுக்கு அவன் படித்தா தானே அவனுக்கு வேலை, அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஆகப்புறம் டுபாக் வருங்க. அதை பற்றி நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு. இவங்களாம்
ம். கண்டிப்பா இவர்கள் பேசுகின்ற அரசியல் மக்களுக்கானதா, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கா, இது எப்படி புரிந்து கொள்ளணும் என்பதை.
மக்களை அழிப்பதற்கான அரசியல் தான் மோடிஜியும் amit shahஜியும் செய்து கொண்டிருக்காங்கன்றது இப்போ நீங்கள்
அதனால இங்கிலீஷும் படிக்காதங்கிறான் எல்லாரையும்.
இன்னும் நாசமாக போ, இன்னும் பிச்சை எடு, வெளியூரில் கூட போய் நீ பிச்சை எடுக்கக்கூடாது. பாபாஜி மாஜின்னு தான் பிச்சை எடுக்கணும். நீ
ம்.
டேடி மம்மி பிச்சை எடுக்கக்கூடாது. பிச்சை எடுக்கிற கூட அப்படின்ற பிச்சை எடுக்கிற நீ ஹிந்தியில் பேசி பிச்சை எடு.
அதுக்காக வெக்கப்படணும், வெக்கப்படணும் அதுக்குமே. ம். பார்ப்போம் இவர்களுடைய அரசியல் இதை எப்படி புரிந்து கொள்வது, இதுக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன அந்த அவர்களுக்கான சம்பவம் என்னென்ன இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சுங்க. மிக்க நன்றி.
நன்றி.